வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ஒன்றுமே இல்லை. ஆனால் லாங் வீடியோ போட்டு பத்து நாளைக்கு மேலே ஆச்சு. ஏதாவது போடணும் இல்லையா?
அம்மா.
பொண்ணு நிற்கிறாங்கல்ல, இந்த இடம் வந்து கொள்ளிடம் ஆறு. அது எங்கள் வீட்டுக்கு எழுத்த மாதிரி எக்ஸாக்டாக இருக்குது. நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு அப்பப்போ இந்த ஏரியாவுக்கு வருவோம். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த பூம்புகாரில் இருக்கிற மாதிரி இருக்கும். கல்லெல்லாம் போட்டு கிராணி மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. சரி, இந்த ஏரியாவை உங்கள்கிட்ட காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சும்மா இந்த ஏரியாவில் வந்து வீடியோ எடுக்க வரும்போது எடுத்து வச்சுருந்தேன். நான் கேமரா ஆன் பண்ணி வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னாலே என் பொண்ணு முகபாவனையெல்லாம் அழகாக காட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஐயோ, அதையப்பா கேக்குற.
மேக்கப் போடுறது, லிப்பாம் போடுறது, பொம்பளை பிள்ளைங்களுக்கே உள்ள அழகு அது, தனி அழகு. ரீசெண்ட் டேஸாக யூடியூப்பில் கன்னியாகுமரி சேனல்ஸ் நிறையா பார்த்து அந்த ஸ்லாங் ரொம்ப பிடிச்சிருச்சு கேட்டியலா. அந்த மாதிரி பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு கேட்டியலா. என்னதான் ரொம்ப பிடிச்சி பேசினாலும் நமக்கு அது மாதிரியெல்லாம் பேச வரமாட்டேது கேட்டியலா. சரி, இதோட இதை முடிச்சுக்கிறேன். இந்த இடமும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.